சுப்பிரமணியன் அவர்களே, இங்கு இந்த கிராம கமிட்டி அமைப்பதற்காக பொறுப்பாளர் அண்ணன் இப்ராஹிம் அண்ணன் இப்ராஹிம் பாபு அண்ணன் அவர்களே, நமது பொதுக்குழு உறுப்பினர் திரு முகமது இப்ராஹிம் அவர்களே, மெய்ய பாக்கிய மெய்ய- மெய்யப்பன் பாக்கியலட்சுமி அவர்களே, நகர தலைவர் பாலாஜி அவர்களே, அரிமளம் வடக்கு வட்டாரம் அரிமளம் ஒன்றிய காங்கிரஸ் சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். அவ்வளவு பேரும் செயல்படணுங்கிறதுக்காக தலைவர் போட சொன்னாங்க, போட்டோம். சிறப்பாக செயல்பட்டு வடக்கு வட்டாரத்தில் என்னை பொறுத்தவரையில் நல்லா செயல்பட்டீங்க. செயல்பட்டு ஓட்டு வங்கியும் வாங்கி கொடுத்தீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ
இந்த நிகழ்ச்சிக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளராக திரு இப்ராஹிம் பாபு அவர்களே, வட்டார காங்கிரஸ் தலைவர் தம்பி திரு அர்ஜுனன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் திருமதி சோனியா நடராஜன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற மூத்த ஒன்றிய கவுன்சிலர் பாக்கியலட்சுமி, மாவட்ட சிறுபான்மை குழு தலைவர் அப்துல்லா அவர்களே, நகர என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு,
எல்லாம் பார்த்துட்டு எப்படியாவது எப்படியாவது பேசிடுவோம்.
ஏற்கனவே கமிட்டியெல்லாம் நிறைய வடக்கு வட்டாரத்தை பொறுத்தளவில் உள்ளபடி நீங்கள் சிறப்பாக அமைத்து கொடுத்து இந்த புக்கெல்லாம் பழைய புக்கெல்லாம் இப்போ தம்பி வச்சுருக்காப்புல. இப்போ கொஞ்சம் கூடுதலாக அந்த இதில் விவரங்கள் கேட்குறாங்க. அதுக்குன்னு ஒரு ஃபார்மேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்டு படி விவரங்களை எழுதி கொடுக்கணும். அதுக்கான ஃபார்மேட்டு தான் இந்த இந்த விவரம்.
ஃபார்மேட் வேணுமா?
பூத்தில் இருக்கார், பிறந்த தேதி, ஆணா பெண்ணா, சமுதாயம், வாட்ஸ்அப் நம்பரு, இமெயில் ஐடி இருந்தால் இமெயில் ஐடி, அது பெரும்பாலும் தான் இமெயில் ஐடி இருக்குது. Aadhaar card, voter I D, photo வேணாம். நீங்கள் தானே பொறுப்பாளர்.
அமைச்சர் அவருடைய நெஞ்சம் நிறைந்த தளபதியுமான அருமை சகோதரர் ராமசுப்ராம் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை வந்திருக்கக்கூடிய சிறப்பாக செய்து கொடுக்கக்கூடிய திறன் வாய்ந்த வட்டார தலைவர் அருமை அண்ணன் அர்ஜுனன் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் மாநில பொது.
இன்று அரிமளம் வட்டாரத்திலே நடைபெற்றுக் கொண்டு கொண்டு இருக்கின்ற கூட்டத்தினுடைய தலைவர், வட்டார தலைவர் ராம் அர்ஜுனன்.
இங்கு வருகை தந்துள்ள மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ராம சுப்புராம் அவர்களே.